அனைவருக்கும் வணக்கம். வராகி அம்மன், இந்த வராகி அம்மனை வழிபடுறது நம்ம தமிழ்நாட்டில் பல வருடங்களாக பல காலமாக நடந்து வழக்கத்தில் இருக்கிற ஒன்று. இந்த வராகி அம்மனை நல்லெண்ணெய் விளக்கேற்றி பஞ்சமி திதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அம்மாவை அந்த அம்மனை வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் பஞ்சமி திதிகளிலும் வழிபடலாம், நல்ல பலன் கிடைக்கும். இந்த வராகி அம்மனை அனைத்து பிரிவினரும், அதாவது சைவத்தை பின்பற்றுபவர்கள், வைணவத்தை பின்பற்ற அனைவருமே வழிபடுறாங்க. அது ரொம்ப சிறப்பான ஒன்று. சிலருடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னா, ஐயோ நம்ம வாழ்க்கை இதோடு முடிஞ்சு போச்சு, இந்த கஷ்டத்துலேருந்து மீள வழியே இல்லை, திரும்ப நாம் கொடுத்த பணம் திரும்ப வரல அப்படின்னு கஷ்டப்படுறவங்க, இந்த மாதிரி ரொம்ப வ கஷ்டமான சூழ்நிலையில் வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு இருப்பவங்க அனைவருமே இந்த வராகி அம்மனை வழிபட்டால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும், நல்லது நடக்கும். சப்த கன்னியரில் ஒருவர் தான் இந்த வராகி அம்மன். இந்த அம்மன் பார்த்திங்கன்னா தெய்வீக குணம் இருக்கும், விலங்குகளுடைய சக்தி இந்த அம்மாவுக்கு இருக்கும். தாயை போல் நல்ல இறக்க குணமும் விலங்குகளை போல் ஒரு மூர்க்க குணமும் இந்த அம்மாட்ட இருக்கிறதால தான் உக்ர தெய்வமாக இந்த அம்மாவை நம்ம வராகி அம்மனை வழிபடுறோம். மகாவிஷ்ணுவினுடைய பெண் வடிவம் தான் இந்த வராகி அம்மன். சப்த கன்னியர்கள், அதாவது பிரம்மி, மகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி, சாமுண்டி, இந்த ஏழு பேர் இந்த வராகி அம்மன் தான் பன்றி முகத்தோடும் பெண்ணோட உடல் அமைப்போடு இருப்பவங்க இந்த வராகி அம்மன் தான். உங்களுக்கு பகைவர்கள் தொல்லை இருக்காங்க, தீய சக்தியால் நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, மீளா கடன் இருக்குது உங்களுக்கு, அந்த மாதிரி உங்களுக்கு வேண்டாதவைகள் இருக்குன்னா அந்த மாதிரி தீவைகளை தீயவைகளை விரட்டி இருக்கக்கூடிய ஒரு சக்தி உள்ள தெய்வம் தான் இந்த வராகி அம்மன். இந்த வராகி அம்மனுக்கு இரண்டே இரண்டு இடங்களில் தான் தனி சந்நிதியே இருக்குது. ஒன்று காசியில் இருக்குது, இன்னொன்று தஞ்சை தஞ்சாவூரில் பெருவுடையார் கோயிலில் இந்த வராகி அம்மனுக்கு தனி சன்னதி இருக்குது. வராகி அம்மனை வழிபாடு செஞ்சிங்கன்னா மூணு உலகத்துலேயும் உங்களுக்கு வந்து எதிரிகளே இருக்க மாட்டாங்க என்பது ஒரு உண்மையான ஒன் செய்தி. ராஜராஜ சோழன் அவருடைய மாபெரும் வெற்றிக்கு காரணமாக இருந்தவங்க இந்த வராகி அம்மனை அவர் வழிபட்டது முக்கிய காரணம். வராகி அம்மன் வந்து துர்கா தேவியினுடைய ஒரு அம்சம்தான் இந்த வராகி அம்மன். ஏழு சப்த கன்னியர்களை படைத்து அவர்களை இரத்த பீஜனுடன் போரிட செய்ததாக புராணங்கள் சொ சொல்கின்றன. திருமால் வந்து வராக அவதாரம் எடுத்த போது அவர் சக்தியாக இருந்த லட்சுமி தாயாரினுடைய வடிவம் தான் அந்த வராகி அம்மன். வராகி அம்மன் வந்து சிங்க வாகனத்தில் இருக்க அமர்ந்த மாதிரி கருப்பு நிற ஆடை இப்போ அமர்ந்த கருப்பு நிற ஆடையினோட சிம்ம வாகனத்தில் வராகி அம்மன் இருப்பாங்க. அதாவது அந்த உருவத்தை தான் நாம் பார்த்துருப்போம். வராகி அம்மனுக்கு வந்து எட்டு கரங்கள் இருக்கும். ஒரு கையில் ஏர்கலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீ சக்கரம், ஒரு கையில் கதாயுதம், ஒரு கையில் சங்கு, ஒரு கையில் அங்குசம், மற்ற இரண்டு கையிலையும் அபயம் மற்றும் வரத முத்திரையுடன் அந்த வராகி அம்மன் இருப்பாங்க.
ராஜராஜ சோழன் வந்து அவரை கோயில் கட்ட விரும்பினப்போ பெருவுடையார் கோயிலை கட்டுறதுக்காக அந்த இடம் தேர்வு செய்கிறதுக்காக வராகி அம்மன் தான் காட்டு பன்னி வடிவில் வந்து இந்த இடத்த நீங்கள் கட்டலாம் பெருவுடையாருக்குன்னு அந்த இடத்த காட்டி கொடுத்து வராகி அம்மன் தான். அந்த இதையே எடுத்து அதன்படியே அந்த இடத்துல ராஜராஜ சோழன் வந்து பெருவுடையார் கோயிலை அந்த இடத்துல கட்டியதாகவும், காரணமாக இருந்த வராகி அம்மனுக்கும் ஒரு தனி சன்னதி அது பக்கத்திலேயே அமைச்சதாகவும் வரலாறு உண்டு. வராகி அம்மன் வந்து வழிபடும்போது ஒரு சக்தியுள்ள ஒரு மந்திரம் இருக்குது. அந்த மந்திரத்தை சொல்லி வழிபட்டால் நாம் நினைத்த காரியம் அனைத்தும் கைகூடும். ஓம் வாம் வாராகி நம, ஓம் வ்ரோம் சாம் வாராகி கன்யகாயை நம அப்படின்ற அந்த மந்திரத்தை காலையில் தினமும் காலை மாலைன்னு நீங்கள் விளக்கேற்றி வச்சு நூற்றி எட்டு முறை சொல்லி வந்தீங்க வந்தீங்கன்னா நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் நடக்கும். காரிய தடைகள் அனைத்தும் விலகும். பகைவர் தொல்லை அகலும். எதிர்மறை ஆற்றல், அதாவது வீட்டில் இருக்கிற எதிர்மறை ஆற்றல்கள்லாம் விலகி நேர்மறையான ஒரு சக்தி, ஆக்க சக்தி வீட்டுக்குள்ளே வரும். கனவுல வாராகி வந்தாங்கன்னா உங்களுடைய கனவுல வந்து வர்றது பெரிய ஒரு ஒரு நல்ல விஷயம், வர்றது பெரிய அதிசயம்தான். கனவுல வாராகி அம்மன் வந்தால் அனைத்து விஷயங்களும் நீங்கள் வேண்டக்கூடிய விரும்பி விரும்பிய அனைத்து விஷயங்களும் விரைவில் நடக்கும் அப்படின்றது ஒரு உண்மை. ஒவ்வொரு மாதம் வர்ற வளர்ப்பிறை தேய்பிறை பஞ்சமியில் வாராகியை நீங்கள் வழிபட்டு வரலாம். அஷ்டமி பௌர்ண பௌர்ணமி திதிகளும் வாராகி அம்மன் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பானதாகும். வாராகி அம்மனுடைய சிலையை வீட்டில் வைத்து வழிபடுவதை கூடாது, வழிபடுவதை தவிர்க்கணும். ஏன்னா இல்லற வாழ்க்கையில் இருப்ப இருப்பவங்க இந்த வாராகி அம்மன் சிலையை வீட்டில் வைத்து வழிபடுவது தவறான ஒன்று. அதாவது சன்னியாசம் வாங்கினவங்க இல்லை திருமணமாகாதவர்கள் அவங்க வேணால் இந்த வாராகி சிலையை வைத்து வழிபடலாம். மற்ற பெண்களாக இருந்தால் வாராகி அம்மன் படம் இருந்தால் போதும், படத்தை வச்சு வழிபடலாம். இல்லையா ஒரு விளக்கேற்றி வச்சு அந்த விளக்கின் ஒளியில் வந்து வாராகி அம்மன் இருப்பதாக நினைத்து அந்த ஒளியை வைத்து நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா அந்த அம்மாவனுடைய சிலையை வச்சு வழிபடுவது ஒரு ஒரு தப்பான ஒரு அந்த அம்மா வந்து நம்மளை தண்டிச்சிருவாங்கன்னு சொல்லுவாங்க. அதனால் வாராகி அம்மனை நீங்கள் படத்தை வச்சு மட்டும் வீட்டில் விளக்கேற்றி உங்களுடைய வேண்டுதல் எதுவோ நினைத்து நீங்கள் வழிபடுவது ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும் என்பது உண்மை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு நன்றி, நன்றி, நன்றி.